எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. மிக முக்கியமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது என்னன்னா, தமிழ் மக்களுடைய பயன்பாட்டுக்குள்ள மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இருந்தது சுண்ணாம்பு. அதாவது அதை ஒட்டி இருக்கக்கூடிய சுண்ணாம்பு காளவாசல் தொழில். இன்றைக்கி சுண்ணாம்பு காளவாசல் தொழில் அப்படிங்கிறது அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு ஒன்று வெளிப்படையாக சொல்ல முடியும். ஏன்னா மக்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலகட்டத்தில் வீடுகளையோ கோட்டை கொத்தளங்களையோ அரசர்கள்லாம் கட்டினது இந்த சுண்ணாம்பை வச்சு தான். இன்றைக்கி அதுக்கப்புறம் சிமெண்ட் வந்தது. இன்றைக்கி வேறு வேறு கட்டுமான பொருட்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த காலகட்டத்தில் ஆண்டாண்டு காலமாக வந்திருந்த சுண்ணாம்பு காளவாசல் தொழில் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பதிவு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அந்த வகையில் தான் இந்த பதிவுக்கு வந்திருக்கோம். நம்ம எங்கே பதிவுக்காக இருக்கோம் அப்படின்னா, மதுரை தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் ஒன்றென்று காளவாசல்கள் இருக்குது. அந்த காளவாசலுடைய உரிமையாளர் ராமமூர்த்தி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம். வாங்க நம்ம பதிவுக்கு போவோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இப்போ எத்தனை வருஷமா இந்த தொழிலுக்குள்ள இருக்கீங்க?
நாங்கள் வந்து எங்கள் அப்பா வச்சு இந்த தொழில், அதாவது அப்பா, எங்கள் தாத்தாக்கு அப்புறம் எங்கள் அப்பா.
உங்க தாத்தா எத்தனை வருஷம் இருந்திருப்பாரு?
எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் தாத்தா 90 வருஷம் இருந்தார்.
ஓ, ஒரு 90 வருஷம் தொழிலில் இருந்திருக்காரு.
90 வருஷம் இருந்தார்.
ஆ.
அவர் நடத்துறது ஒரு 80 வருஷம் பண்ணி எங்கள் தாத்தா.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஒரு 45 வருஷம்
ஓ, 45 வருஷம். ம்.
வச்சுருந்தார். அதுக்கப்புறமே நான் வந்து ஒரு 20 வருஷம் இருக்கும், 15 வருஷம் இருக்கும்.
உங்க அப்பாவுக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க தொழிலை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு உங்க அப்பா காலத்துல இருந்த அந்த தொழில் வரவேற்புக்கும் இன்னைக்கும் எப்படி இருக்கு?
ஆ அப்போதைக்கு வந்து அப்போல்லாம் எங்கள் தாத்தா முதல்ல அந்த காலத்தில் சுண்ணாம்பு தான் பயன்படுத்துவாங்க.
ஆமா, அன்னைக்கெல்லாம் சுண்ணாம்பு தான் ஒரு பயன்பாடு.
இப்போ ஆமாம், இப்போ வந்து சுண்ணாம்பு இல்லை, யாருக்கும் சுண்ணாம்பு தெரியாது, யாரும் தெரியல.
ஆமா. ம் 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 ஆ வருது வந்துருச்சு.
இப்போ சிமெண்ட்டு கெமிக்கல் தான் வருது. நம்ம அதில் எங்களுக்கு எந்த தொழிலும் அங்கீகாரம் இல்லை போச்சு. அதான் எங்களை நான் கொத்தடி மாதிரி எங்கள் தொழிலில் இன்ன வரைக்கும் இப்போ அப்பாங்க அப்பா வந்து எப்போ ஒரு வாங்குவாங்க, அப்போ சுண்ணாம்பு முறைப்படி பண்ணுவாங்க. இப்போ வந்து இது பண்ணி இப்போ 2 பேரும் 3 தான் பார்க்குறோம். அது இப்போ ஆடு வந்தால் ஒரு வீடு கட்டினா அந்த வீடு கட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும். அந்த கட்டும்போது அது வரையும் எங்கள் நான் இப்போ அது வரையும் அதுக்கப்புறம் 6 மாதம் கழிச்சு ஒரு காலம் ஏற்றுவோம்.
ஓ, அப்போ அதாவது ஒரு தேவை ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஆமாம், தேவை குறைச்சி ஆமாம் ஆமாம், சும்மா தான் இருக்குது, சும்மா தான் இருக்குது.
யாராவது கேட்டு வந்தாங்கன்னா தான் கொடுக்குறீங்க, இல்லாட்டா அது சும்மா தான் கிடக்குது. ஓ,
இங்கே எங்களை வச்சு ஒன்றும் இல்லை.
இப்போ எனக்கு ஒரு சில கேள்விகள். இப்போ இந்த சுண்ணாம்பா மாறுறதுக்கு சில பொருள்கள் தேவைப்படுதுல்ல, அது எல்லாருக்கும் படித்தவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
ஒரு படிக்காத பாமரர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ தெரியப்படுத்துறதுக்கு என்னைக்கு எங்கே அந்த எப்படி சுண்ணாம்பை மாற்றுவீங்க?
அது வந்து இந்த கல் வந்து ஒரு சுண்ணு, இந்த கல் வந்து சுக்காங்கல் மாதிரி புழுக்கல் இருக்கும்.
அந்த கல் இருக்குல்ல, அந்த கருப்பு வெள்ளைக்கல் இருக்குல்ல, ஆ சரி.
புழுக்கல் வந்து ஒரு எங்கள் எங்கள் தாத்தாங்க போய் இங்கே ஏர்போர்ட் பக்கத்தில், ஏர்போர்ட்
ஏர்போர்ட், மதுரை ஏர்போர்ட் பக்கத்தில்.
எங்கள் தாத்தா அப்படியே நண்டு அந்த பாறை பற்றி அருப்புடல் பற்றில அதான் போச்சு எங்கள் அப்பா.
ஆ ஆ
இப்போ எங்கள் நறுகுடி.
நரிக்குடி.
அங்கேருந்து வருது.
எவ்வளோ வாங்குறீங்க? ஒரு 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 லோடு வாங்குறீங்கன்னா அந்த வெள்ளைக்கல் வந்து எவ்வளோக்கு வாங்குவீங்க?
நான் அப்போ வாங்கினது நாங்கள் இப்போ வாங்கினது 10 ரூபா வரும் ஒரு வீட்டு.
ஒரு லோடு வந்து 10,000 ரூபாய்.
ஆமாம்.
ஆ.
அதுக்கு அதுக்கு வந்து இந்த தூள் கறி, அடுப்பு கறி, இந்த கல், சுக்காங்கல் ரெண்டும் போட்டு அந்த காசெல்லாம் இந்த மாதிரி இந்த கல்லும் கறியை போட்டோம்னா கீழே வந்து ஃபேன் மாதிரி ஓடும்.
அதோட என்னென்ன சேர்ப்பீங்க? ஆ ஆ சுக்காங்கல் ஆ ஆ
அந்த காலத்தில் ரோடு சுற்றுவாங்க, கையில் ரோடு சுற்றுவாங்க.
சரி. கையிலேயே எரிக்கிறதுக்கு.
ஆமாம், அருகே இருக்கு.
ம்.
அப்போ வந்து 40 முன்னாடி. இப்போ வந்து ஒரு இருசுக்குள்ளே இது ஃபேன் வச்சிருவோம், மோட்ரு சுற்றி போட்டு விட்டுருவோம்.
ஓ, மின்சாரத்தில் வந்துருச்சு.
மின்சாரம் பண்ணிட்டு அதில் வந்து இந்த கல்லுங்கறி போட்டு இப்போ உள்ள சேர்ந்த பார்த்தீங்கன்னா அடுப்பு சுடுற
ம். இப்போ வந்து சுடுது இல்லையா? இது இப்போ இது வந்து இதுதான் அந்த வெள்ளைக்கல் அப்படிதானே?
கல் இல்லை, இந்த வெள்ளைக்கல் இல்லை, சும்மா சாதா கல் இதெல்லாம் சாதா கல்.
சரி. இதோட சேர்த்து கறியும் சேர்த்துடணும்.
கறி சேர்த்துரும், இந்த மாதிரி கறி சேர்த்துருவோம்.
கறி சேர்த்துடுறீங்க.
சேர்த்துட்டு அது கீழே வந்து ஒரு சின்ன அடுப்பு இருக்கும்.
ஆ.
அடுப்பு சின்ன அடுப்பு பூசிட்டு என்ன அது கீழே வைக்கல போட்டு அது மாதிரி கறி இந்த கல் கறி இருக்கும்.
ம். ம்.
இந்த கறி மோட்டு போட்டுன்னு நெருப்பு பற்ற வச்சு நெருப்பு வரும். நெருப்பு வந்து அதுக்கப்புறம் இந்த கல் போடுவோம்.
ஆ.
கல் போட்டோன்னே அப்படியே புகையாக வரும். போக போக முதல்ல கங்கு பூரா அந்த சுண்ணு கல் இழுத்துரும்.
ஓ ஓ
சுண்ணு இந்த கல் வந்து கறி பூரா சுண்ணு இழுத்துரும்.
ஓ சரி.
இழுத்தோடனே அப்படியே சுண்ணம் மாறிடும்.
ஓ, சுண்ணாம்பா மாறிடுது அப்படியே. ஓ, எத்தனை மணி நேரம் எரியணும் இது?
இது ஒரு மேக்சிமம் வந்து ஒரு 8 மணி நேரம்.
ஓ, 8 மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும்.
8 மணி நேரம் தொடச்சி
எரிஞ்சதுன்னா ஓ ஓ இப்போ இதில் இருக்குன்னா இது எத்தனை மூட்டை சுண்ணாம்பு வரும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல?
சுண்ணம் ஆயிரும். இது ஆனால் ஒரு 200 மூட்டை ஆகும் சார்.
ஓ, 200 மூட்டை சுண்ணாம்பு வரும். இன்னைக்கு ஒரு மூட்டை சுண்ணாம்பு வந்து எப்படி போகுது, எவ்வளவு ரேட்டுக்கு போகுது?
இங்கேருந்து எங்களுக்கு வந்து அப்போ வந்து இப்போ ஒரு மூடை வந்து ஒரு 100 ரூபா இருக்குது ஒரு மூடை.
ஓ, இவ்வளோதான்.
மூடை தான்.
ஆ.
சிமெண்ட்லாம் எங்கேயோ போயிடுச்சே.
இப்போ சிமெண்ட்டு போயிடுச்சு எங்களுக்கு. எங்கள் சிமெண்ட் வந்து எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை.
ஓ,
சிமெண்ட் வந்து எல்லாத்துக்கும் சிமெண்ட் போட அப்புறம் தான் கடைசி இது தட்டோடு போயிருக்கல.
ஆமாம், தட்டோடு பறிக்கிறாங்க.
தட்டோடு அதுக்கு தான் தேவைப்படுது. அப்போ 3 மாதம் 6 மாதம் அப்போ தான் எங்கள் வேலை பாரு. அப்படின்னு 10 பில்டிங் இருக்கா, 10 பில்டிங்கில் மாதம் ஒரு விட்டா 2 மாதம் ஒரு தடவை இப்படியே ஏற்றுவோம் நாங்கள். ஆனால் எங்களை ஆட்டோ வந்து
வேற சுண்ணாம்பு வந்து இந்த வெள்ளை அடிக்கிறதுக்கு வாங்குறது, அது வாங்கிட்டு போகிறது.
அந்த காலத்தில் வெள்ளைக்கல் அடித்தாங்க.
ஆ,
அதான் வெள்ளைக்கல் வெள்ளையில் அடித்து அதை அதெல்லாம் அடித்தாங்க. அதெல்லாம் வச்சுங்க.
ஆமாம்,
இப்போ அதெல்லாம் விட்டாங்க. விட்டு இப்போ கெமிக்கலில் வாங்கி அடிச்சாங்க.
பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த பயன்பாடும் இல்லை.
அது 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 கிடையாது, கிடையாது.
இப்போ வீடு கட்டுறதும் இல்லை. இப்போ ஏதாவது தட்டு ஓடு பதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா
ஒன்லி தட்டு பறிக்க மட்டும்தான் யூஸ் ஆகுது. மற்ற இதுக்கு யூஸ் இல்லை.
சரி. வாழ்வாதாரம் அப்படின்னா இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
வாழ எங்கள் வாழ்வதில் எங்கே மக்கள் பார்த்து சுண்ணாம்பு போட்டு அரிஞ்சு வந்தால் வாழ்ந்து வர்றோம். இல்லாட்டி ஒன்றும் கிடையாது.
அரசினுடைய ஆதரவு இருக்கா இல்லையா?
அரசாங்கம் ஆவது இல்லாமல் போச்சு. அரசாங்களே தடை பண்ணுறாங்களே, தடை பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, வைக்கிறீங்க அவர் சுண்ணாம்பு அவன் தெரிய மாட்டேங்குது.
ஆ
பரம்பத்தூரில் தெரிய மாட்டேங்குது. இப்போ நவீனங்களில் படித்தவங்கள சுண்ணாம்பு திரும்ப என்னங்க சுண்ணாம்பு விற்கிறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடும்.
ஆ
இந்த ஃபேன் இருக்குல்ல, அது ஃபேன் ஓடும்.
ஓ, அந்த இது. ஆ ஆ ஓ, மோட்ரு.
இது மோட்ரு. இந்த மோட்ரு சுவிட்சு போட்டால் இந்த ஃபேன் ஓடும்.
ஆ
ஃபேன் ஓடுனா அங்கே ஒரு சொன்னீங்களே, வைக்கல போட்டு ஒரு ஓட்டை அடித்து வைக்கல போட்டு மேலே கறி போட்டு அதுக்கு மேலே தீயை பொருத்தி வச்சிருவோம்.
ஆ ஆ ஓ, ஓகே.
வச்சுட்டு அந்த கல் கெல்லாம் கிண்டி விடுவோம்.
ஆ
இந்த சிமெண்ட்டு காரண்ட்டுக்கு கொடுத்துருவாங்களே, சிமெண்ட்டு ஜல்லி பொடி கொட்டை, அது மாதிரி இந்த கறி இந்த கல் பரட்டி வச்சிருவோம்.
ம்.
நெருப்பு வர வர சுண்ணாம்பு போட்டு அப்போ போட்டு அப்போ சுண்ணாம்பு போடுவோம்.
ஓ, நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓ
போட்டு அமைஞ்சிடும். அமைஞ்சோடனே இந்த கறி பூரா இந்த சுண்ணாம்பு இழுத்துடும்.
ஓ, இந்த கறி வந்து சுண்ணாம்பு இழுத்து.
இழுத்துக்கிறோம். இழுத்தோடனே சுண்ணாம்பு ஆயிடும், மாறிடும் மாறிடும்.
ஆ ஓ, அப்படி மாறிடுது.
ஆமாம். இப்போ வந்து இந்த கல் ஒரு அரைச்சிருவோம்.
ஆ
ஒரு 3 செங்கலை வச்சு மண் வச்சு அரைச்சிருவோம்.
ஓ, இந்த இதை அடைச்சி வச்சிருவீங்க.
அடிச்சுட்டு அடிச்சு அடிச்சுருவோம். அடிச்சுட்டு அதுக்கு மேலே வைக்கலை போட்டு அது மேலே கறி போட்டு அதுக்கு மேலே வைக்கலை போட்டு அதுக்கு மேலே அந்த கல் பார்த்தீங்களா, கல் நெருப்பு வந்தோடனே இந்த கல் கறி போட்டு போடுவோம்.
ம். ஆ ஆ
நெருப்பு வர போட்டு கல் போட்டு அமுன்னு அமர்ந்துடும். அமர்ந்து அப்படியே கறி போட்டு இழுத்துட்டே இருக்கும். கறி போட்டு கல் இழுத்துட்டு இருக்கும்.
ம் ம் ம். ஆனால் இது வெள்ளையா இல்லையே இது?
இது இது வேக வைக்காது வெந்த கல்.
ஓ, இது இப்போ இது வந்து வெள்ளையா இல்லையே, இது என்னவா மாறும்னு?
அதில் தண்ணி ஊற்ற வெள்ளையாக வந்துடும்.
ஓ, தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றுற வந்துடும்.
ஓ
கரெக்டு. இந்த தண்ணி இழுத்தோடனே ஒரு 5 நிமிஷம் மலர்ந்துடும்.
ஆ ஓ, மலருது இல்லை?
ஆ மலர்தா?
ஓ, இந்த மலருது. ஆ ஆ ஆ.
ஆ சரி, சுடு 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 விட்டு விட்டு. சரி,
அப்படியே மாறுதுல்ல, நல்ல சூடா இருக்கே.
ஆ ஆ, இதுதான் தண்ணி சுண்ணாம்பு. தண்ணி சுண்ணாம்பு தான் சுண்ணாம்பு.
ஓ, இதுதான் சுண்ணாம்பு. இதை வந்து உடைக்கணுமா? இப்போ பேஸ்ட் இது பொடியாக மாத்துறதுக்கு என்ன பண்ண?
அதான் இது அதான் மருந்து.
ஆ
இந்த மாதிரி இப்போ போடாரு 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 மாறிடும்.
ஓ ஓ தானாகவே ஆயிடுது அப்படியே. எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு கேள்வி.
ஆ ஆ
மதுரையை பொறுத்தளவில் இந்த சுண்ணாம்பு காளவாசல் தொழிலுக்குள்ள இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்தவங்க மட்டும்தான் செய்கிறாங்களா, இல்லை இது வந்து ஒரு ஜாதி தொழிலாம் இல்லை எல்லாரும் பண்றாங்களா?
ஆ இல்லை, எங்கால எங்கள் எனக்கு தெரிஞ்ச எங்கால சொந்தக்காரர் தான் பண்ணுறாங்க.
அது என்ன ஆளுங்க?
சொந்தக்காரர் இந்த தங்கச்சி, சித்தம்மா, சின்னம்மா, சித்தப்பா, பெரியப்பா,
இல்லை அது என்ன சமூகம்? ஒரு சமூகம் மட்டும் பண்ணுதான்னு கேட்குறேன்.
ஒரு ஜாதி நாய்க்கர்.
ஜாதி என்ன ஜாதி? ஆ
நாய்க்கர் ஜாதி. அப்போ மன்னர் காலத்தில் நாய்க்கரில் நாங்கள் நாய்க்கர்.
ஆமாம், நீங்கள் மன்னர் காலத்துலேருந்து வர்றவங்க.
என் தாத்தா இருந்தது.
சரி, ஒருவேளை நீங்கள் மன்னர் காலத்தில் வர்றதுனால அன்னைக்கு திருமலை நாயக்கர் மன்னர் போன்ற அரசர்களுக்கு நீங்கள் கோட்டை கொத்தளங்களை கட்டுவதற்காக இந்த வேலைக்கு வந்திருப்பீங்களா?
அப்போ வந்து கொத்துரிமையெல்லாம் இருந்தாங்க. அரசுங்களை கொத்துரிமை வந்திருக்கோம். அப்படியே அப்புறம் அரசுங்களை நாங்கள் கொத்துரிமை வந்துருக்கோம்.
கொத்தடிமைகளா இருந்தவங்க.
அப்படியே வந்து நான் வந்து கொத்துரிமை வந்துருக்கோம்.
ஓ, இந்த தொழிலுக்கு வர்றீங்க.
ம்
அப்போ அன்னைக்கு அவங்களுக்கு கோட்டை கொத்தளங்கள் கட்டுவதற்காக சுண்ணாம்பு வேலைகளுக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க.
ம் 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 மன்னர் காலத்தில் நாங்கள் கொத்துரிமை கொத்துரிமை.
ஓ, அதுதான் செய்தியா இருக்கு. ஓ, மன்னர் காலத்திலிருந்து கொத்தடிமை. ஆ ஓ ஓ ஓ
அதுக்கப்புறம் அந்த தொழிலை படி எங்கள் தாத்தா அப்புறம் அப்படியே வந்தது.
ஆ ஆ ஆ நண்பர்களே, இப்போ வந்து சுண்ணாம்பு காளவாசனுடைய நிலை வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசணும். அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான பார்வையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அது என்னன்னா, சுண்ணாம்புக்கும் இந்த நாட்டை ஆண்ட அரசர்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. சுண்ணாம்பை வந்து எளிய மக்கள் பயன்படுத்திட முடியாது, அது அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு வரலாற்று உண்மையாக இருக்கு. இது பற்றியான சுண்ணாம்பு, சுண்ணாம்பினுடைய பயன்பாடு, சுண்ணாம்பினுடைய வரலாற்றை பற்றி நமக்கு பேசுறதுக்காக எழுத்தாளர் முத்துநாகு அவருடைய கருத்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான்.
மதுரை என்ற பெருநகரத்தில் வணிகம் ஒன்று, அதற்கான கோவில், கோவிலுக்கான வழிபாடு, அந்த இறைத்தலம் இதெல்லாம் இருந்தாலும் இதை மையமாக வச்சு பெரும் வணிகம் தான் எல்லா கோயில் நகரங்கள்லையும் நடக்கும். நீங்கள் பிரதானமான எந்த கோயில் நகரம்லாம் வணிகம்தான் முதலிடம். அதில் ஆன்மீகம் இருந்தாலும் வணிகம் முதலிடம் பெறும். ஆனால் இதில் இன்னும் வந்து அந்த தொன்மையை வந்து ஒவ்வொரு தெருக்களாக பிரித்து வச்சுருப்பாங்க. முத்து விற்கிறதுக்குன்னே ஒரு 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 தெரு இருக்கும். அது அந்த கடற்கரை பகுதியிலிருந்து வரக்கூடிய, தொண்டி பகுதியிலிருந்து வரக்கூடிய முத்துக்கான இஸ்லாமிய பெருமக்களே அந்த முத்தை கொண்டு வந்து இங்கே விற்றதாகவும், ஜலாசுதீன் காலத்திலிருந்து முத்து விற்றதாகவும் சான்று இருக்குது. அது மாதிரி அந்த பக்கம் தவிட்டு சந்தை, அது தெரு தான். அதுக்கு பின்னால் சந்தை, கீரை விற்கிறதுக்கு ஒன்று, கீரைக்குன்னு இருக்கும், கீரைக்கார தெருவும் இருக்கும். அதை கீரைத்துறை, ஏன்னா கீரையை வந்து அலசி கொடுக்கணும்ல, ஆற்றுல அலசி கொடுக்குற கீரைத்துறை. அப்படியே இந்த பக்கம் ஒவ்வொரு பகுதியாக வந்தால் நீங்கள் ஆசாரி மாறு வைக்கணும் கம்மாள தெரு, சுண்ணாம்பு ஒவ்வொரு பகுதியாக முத்து விற்கிறதுக்கு ஒரு தெரு சொன்னோம்ல, அது மாதிரி ஒவ்வொரு தெருக்களாக தவிடு விற்கிறதுக்கு மாதிரி பச்சரிசிக்கு தெருக்கும், புழுங்கரிசிக்கு ஒரு தெரு இருக்குது. நீங்கள் பச்சரிசிக்காரன் தெருவுனே இருக்கும். அப்போ பச்சரிசியை வந்து எது அந்த அதில் ஒரு நுணுக்கம் நுட்பம் இருக்கும். அது வெறுமனே பச்சரிசி மட்டும் இருக்காது. இது போல் வர்றது தான் ஒவ்வொன்றா வரும்போல் ட்ரேட், அந்த ஒவ்வொரு துறையாக வரும்பொழுது சுண்ணாம்புக்கார தெருன்னே இருக்கும். அது இன்றைக்கி வரைக்கும் அது பெரிய வாய்க்கா. ஏன்னா அந்த சுண்ணாம்பு அந்த கழிவுகள்லாம் போகிறதுக்கு பெரிய வாய்க்கா போய் ஆற்றுல போய் கலக்கிறது மாதிரி இன்றைக்கி இருக்குது. அதில் பெரிய ஆக்கிரமிப்பு கூட இன்னும் இல்லை. அது இன்றும் வந்து அது அந்த நடைமுறையில் இருப்பது இன்னும் பெருமைக்கு, இதில் பெருமையே அதான். இது எத்தனாயிரம் ஆண்டுகளாக இருந்திருக்குன்னா நாயக்கராட்சி விஜயநகரம் ஆட்சி வந்து நாயக்கராட்சி வந்தால் கூட, பிரிட்டிஷ் ஆட்சியும் வந்தால் கூட, பாண்டியராட்சி காலத்திலிருந்து துவங்கியதாக தான் வரலாறு சொல்லுகிறது. இப்போ இந்த சுண்ணாம்புக்குள்ளே ஒரு சுண்ணாம்பை விற்பதற்கு ஒரு தெரு தேவையா? ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ முத்துன்னா ஒரு கிரைசி இருக்கும் நம்மக்கிட்ட. பொதுவாக தங்கம் எப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை பெறுதோ அது மாதிரி முத்துக்கான ஈர்ப்பு வரும். இப்போ சுண்ணாம்பு வந்து சாதாரணமாக விருதுநகர் சுண்ணாம்புன்னு சொல்லி அங்கேருந்து சுண்ணாம்புக்களை வெட்டிக்கு வருவாங்க. இங்கே போட்டு சூளையில் போட்டு அது கறியை போட்டு வேக வச்சு கொடுத்துர்லாம். இதுக்கு ஒரு தெரு வச்சுருக்காங்களா? இப்படி ஒரு கேள்வி வந்து இன்றைக்கி உறுத்துது நம்மளை. அப்போ சுண்ணாம்பு என்பது அப்போ அது ஒரு பெரிய செய்ய முடியாத பண்டமா? இல்லை அடுத்த கேள்வி இருக்குது, செய்யக்கூடாத பண்டமா இல்லாட்டி செய்ய முடியாத பண்டமா அப்படின்னா அன்று செய்யக்கூடாத பண்டம் தான். இது அங்கே தான் இடிக்குது. சுண்ணாம்பு செய்யக்கூடாத பண்டம். சுண்ணாம்பை நீங்கள் சராசரியாக எல்லாரும் மன்னராட்சி காலங்களில் நீங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்னே பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பின்ன இதை ரெண்டாக வந்து வகுந்துக்கணும். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பு அது கட்டடம் கட்டுவதற்கு அரசு அனுமதி பெற வேண்டும். நீங்கள் அவ்வளவு சாதாரணம் இல்லை. இந்த சுண்ணாம்பை மன்னர் ஆட்சி காலங்களில் வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்துது. வீடு எல்லாரும் கட்ட முடியாது, அரசு அனுமதி பெற வேண்டும். அப்போ அரசு அனுமதி பெற வேண்டும் என்றால் இந்த சுண்ணாம்பு வாங்கணும். அப்போ இன்னார் வாங்குறான் இருக்கா? அப்போ அவன் அந்த ஊரில் ஒவ்வொரு பகுதிக்கான தலையார் இருப்பார், தண்டல் இருப்பார். இன்னார் சுண்ணாம்பு வாங்கிட்டு போகிறாருன்னு அங்கே ஒரு காசோலை மாதிரி இன்றைக்கி இருக்கிற டோக்கன் கொடுக்குறது மாதிரி அங்கே ஒரு வில்லை கொடுப்பார். அந்த வில்லை இருந்தால் தான் பெற முடியும் ஒன்று. அப்போ இந்த கார கட்டடம் இருக்குல்ல, காரை பெறுதல், அதுதான் கார கட்டடம். இந்த கார கட்டடம் கட்டிட்டா it's a permanent, அது அழியாத்தன்மை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு 400 ஆண்டு குறைந்தது 400 ஆண்டு பெறும். இதை எப்படி அதனுடைய தன்மையும் வந்து கெட்டித்தன்மை கொண்டது. இது நீ குஜராத் பூகம்பத்தில் தான் இந்த ஆய்வை வந்து நிகழ்த்தினாங்க. குஜராத்தில் பூகம்பம் நடந்தது 15 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த, குறைவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பூகம்பத்தில் அதிர்ந்த கட்டடங்களில் கட்டிய கட்டடங்கள் எல்லாம் இடிந்து விட்டது. சுண்ணாம்பால் கட்டப்பட்டு காரை சுவரால் கட்டது எதுவுமே அப்படியே இருந்துச்சு. காரை வீடு கட்டுவது என்பது நிரந்தரப்படுத்துவது. நிரந்தரமாக கட்டினா அரசுக்கு எதிராக அவர் அரசு அரண்மனை இருக்கு, இவர் நிரந்தரமாக அவர் நிரந்தரமான் இருக்குல்ல. அப்போ அவர் கத்தி செய்வார், இரும்பு ஓடை வரும், ஓடையில் காந்தத்தை வச்சா இரும்பை பூரா எடுத்துக்கு வந்துடும். அப்போ இரும்புல அந்த இரும்பை உருக்கி வந்துட்டு கத்தி பட்டாக்கத்தி செஞ்சிருவா, மன்னனுக்கு எதிராக சண்டை போடுவார்ல. அப்போ இவையெல்லாம் வந்து ஏன் தடுக்கும்? தொழில்நுட்ப அறிவு இல்லாமல் இல்லை, அதை பரவலாக்குவதா வேண்டாமா என்பதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ இறுக்கத்துக்குள் வைப்பது இல்லைன்னா பிடிக்குள் வைத்திருப்பது, இதெல்லாம் சுண்ணாம்புக்கார தெரு வருது. அப்போ இதில் விற்பனை மட்டும் கிடையாது, இந்த இதை பொறுத்தளவு மற்றதெல்லாம் வந்து மக்கள் இப்போ தங்க விற்கிறோன்னா ஆர்னமெண்ட், அது ஆபரணங்களாக மாறிவிடும். இது ஆபரணம் இல்லை, அரசுக்கு ஆபத்து. அதனால தான் சுண்ணாம்புக்கார தெரு டேஞ்சரஸாக பார்க்குறது.
நம்ம இப்போ சுண்ணாம்புக்கார தெருவில் இருக்கோம். அம்மா, சுண்ணாம்புக்கார தெருவில் சுண்ணாம்பு விற்கிறாங்களா? இப்போ இல்லைன்னு அம்மா சொல்கிறாங்க. சுண்ணாம்புக்கார தெருவில் சுண்ணாம்பை தவிர பழங்கள் விற்கிறாங்க, செருப்பு கடை இருக்குது, மற்ற நிறைய வீட்டினுடைய உபயோகப்பொருளுடைய ஹோல்சேல் கடைகள் நிறைய இருக்குது. சுண்ணாம்பு இல்லை. நண்பர்களே, எழுத்தாளர் முத்துநாக் அவர்கள் சொல்வதைப் போல சுண்ணாம்பெல்லாம் மதுரையினுடைய புறநகர் பகுதியில் உற்பத்தி பண்ணி அரசருடைய கண்காணிப்பில் ஒரு தனி தெருவாக விற்பனை செய்யப்பட்டது தான் இந்த தெரு. ஆனால் இன்றைக்கி அந்த விற்பனை என்பது இல்லை. இப்போ இந்த பதிவின் வழியாக நாம் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு பின்னோக்கி போக வேண்டியிருக்கு. ஒரு சாதாரண சுண்ணாம்பு என்று சொல்லக்கூடியதுக்கு பின்னால் ஒரு பெரிய கனமான வரலாறும் இருக்குது. அந்த சுண்ணாம்புக்கு பின்னால் ஒரு சமூகம் இருக்குது. அந்த தொழில் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா அதுவும் நலிவடைந்து இருக்குது என்பதெல்லாம் சேர்த்து தான் இந்த பதிலாக இந்த பதிவின் வழியாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. ஸோ அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு பதிவோடு நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன். நான் இதே போன்றான ஒரு வரலாற்று பதிவோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். எப்போதும் போல் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டை எழுதுங்க, நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.